நம்ம கேமராமேன் திடீர்னு வந்து கமல் மாதிரி ஏதோ புரியாத மாதிரி பண்ணிட்டு இருந்தான். என்னடான்னு கேட்டேன். பாக்கெட்ல இருந்து ஒரு சீட் எடுத்து கொடுத்தான். பல்லு வலின்னு போட்டுருந்துச்சு. அடப்பாவி, இதுக்கு ஏன்டா நீ ஃபீல் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா பல் மருத்துவமனைக்கு கூட்டு வந்துட்டேன். உள்ள வந்ததும் பாத்தீங்கன்னா நம்ம பையனுக்கு பல்லு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. நம்மளும் வெயிட் பண்ணதுக்கப்புறம் நம்மள உள்ள டாக்டர் கூப்பிட்டாரு. டாக்டர்கிட்ட போயிட்டு பையனுக்கு பல்லு வலிக்குது டாக்டர், எதனா பண்ணுங்க அப்படின்னு. கவலையப்படாதீங்க, என்னன்னு கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எக்ஸ்ரே மிஷின்லாம் வச்சு நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத படம் போட்டே நம்மளுக்கு காட்டிட்டாரு. நல்ல அனுபவம் உள்ள டாக்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளிலேருந்து நம்மளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டும் தராங்க. அப்புறம் பல்லு சம்பந்தமா உள்ள எல்லா மெடிசனும் இவங்களே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஹாஸ்பிட்டல் தொடங்கி ஏழாம் ஆண்டு அடி எடுத்து வைக்கிறாங்க. அதுக்காக இலவச ஆலோசனை இப்ப ஒரு மாசம் ஃபுல்லாவே பெரியவங்கலேருந்து சிறியவங்க வரைக்கும் தராங்க. அப்புறம் ஸ்கூல் பசங்களுக்கு கிளிப்புமே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்ல தராங்க. அப்புறம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறதையும் சொல்லி கொடுத்துட்டு பிரஷ் எப்படி பண்றதுங்கிறதையும் சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் மெடிசனும் பாத்தீங்கன்னா அங்கேயே கொடுத்தாங்க. உங்களுக்கும் பல்வலி பிரச்சனை இருந்தா திருத்துறைப்பூண்டி சித்ரா மருத்துவமனையை பயன்படுத்திங்க. இந்த ஒரு மாசம் ஃபுல்லாவே ஆஃபர்ல போயிட்டு இருக்கு.